அன்பர்களே, நமது முன்னோர்கள் ஒரு மனிதன் சிறப்பாக வாழ அவனுக்கு பதினாறு வகையான வாழ்க்கை வளங்கள் தேவை என்பதை அறிந்து அவைகளை ஒன்று கல்வி, போதிய அளவு வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கு, சமுதாயத்தோடு இணைந்து வாழ்வதற்கு கல்வி மிகவும் அவசியமாகிறது. அதே போல இரண்டாவதாக உயர் புகழ். மனிதன் சமுதாயமாக வாழ்கிறான். எனவே சமுதாயத்திற்கு அவன் பயன்பட வேண்டும். சமுதாயத்தால் பல்வேறு நன்மைகளையும் பொருள்களையும் பெற்றுதான் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை காலையிலிருந்து இரவு வரை நடத்துகிறான். எனவே சமுதாயத்திற்கு அவனது அறிவு ஆற்றலால் திருப்பி நன்மைகளை செல் செய்வது அவனது கடமையாகிறது. அந்த விதத்தில் அவனால் பயன்பெற்றவர்கள் மனதால் நினைக்கும் அந்த வாழ்த்துக்களே உயர் புகழ் எனப்படுகிறது. மூன்றாவதாக வலிமை வேண்டும் என்று கூறுகிறார்கள். வலிமை என்றால் மன வலிமை, உடல் வலிமை, நட்பு இவைகளை குறிக்கும். அந்த மனிதன் தன்னை சுற்றிலும் தன் நலத்தில் அக்கறை கொண்ட மனிதர்கள் இருக்கிறார்கள் என்ற அந்த நம்பிக்கையுடன் நட்போடு வாழ வேண்டும். நான்காவதாக வருவது வெற்றி. வாழ்க்கையில் அவனது செயல்கள் வெற்றியை நோக்கி அமைய வேண்டும். பெரும்பாலான செயல்கள் வெற்றியை கொடுக்கும் வகையில் அமைய வேண்டும். அதே போல நன்மக்கள், ஒரு மனிதன் அவன் வாழுங்காலத்திற்கு பிறகு அவனுக்கு நன்மக்கள் இருந்தால் மட்டுமே வயதான காலத்தில் அந்த மனிதன் நன்றாக வாழ முடியும். எனவே நன்மக்கள் என்பது அந்த பதினாறு வகையான வாழ்க்கை வளங்களில் ஒன்றாக முன்னோர்கள் கூறினார்கள். ஆறாவதாக பொன். பொன் என்றால் பொருள் வளம் இருக்க வேண்டும். தேவைக்கு ஏற்ற வாழ்க்கை வசதிகளை வைத்துக்கொண்டு வாழ பொருள் அவசியம். அந்த பொருள் போதிய அளவு இருக்க வேண்டும். அதே போல நெல். நெல் என்றால் உணவுக்கு குறையே வரக்கூடாது அவனது வாழ்க்கை. வாழ்நாள் முழுவதும் நல்ல உணவு கிடைக்க வேண்டும். அதை போதிய அளவு உட்கொண்டு வாழும் உடல் நலம் வேண்டும். உடலில் அதிகமாக நோய்கள் இருக்கும்பொழுது நல்ல உணவுகளை போதுமான அளவு எடுத்துக்கொள்ளாமல் கொள்ள முடியாமல் போய்விடும். அந்த நிலை வரக்கூடாது. எனவே நெல் என்று அதை குறிப்பிட்டார்கள். நல்விதி என்பது அவனுக்கு கிடைக்கும் வாழ்க்கை துணை. வாழ்க்கை துணை எப்படி அமைகிறதோ அது அவன் வாழ்நாள் முழுவதும் நல்வினையாக மாறும். நுகர்ச்சி என்பது அனுபவித்து வாழ்தல். ஒவ்வொரு நாளும் கடந்து போய்விட்டால் அந்த நாள் திரும்பி வராது. எனவே ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு மணியையும் புதியதாக நினைந்து நல்ல விஷயங்களை அனுபவித்து வாழ வேண்டும். அதே போல அறிவு நாளுக்கு நாள் மேம்பட வேண்டும். உயர் சிந்தனை வளர வேண்டும். ஒவ்வொரு நாளும் மனம் உயர்வடைய வேண்டும். அப்லிஃப்ட்மெண்ட் ஆஃப் கான்சியஸ்னஸ் என்று கூறுவார்கள். அதே போல அழகு. அழகு என்பது குணத்தை குறிப்பது, மன அழகை குறிப்பது. தனக்கும் பிறருக்கும் நன்மை தரும் செயல்களை செய்யும் பொழுது மன அழகு வெளிப்படும். பெருமை, அடுத்ததாக கூறப்படுவது பெருமை. பெருமை என்பது மதிப்புடன் வாழ வேண்டும்.
சமுதாயத்தில் அவனுக்கு ஒரு மதிப்பு வேண்டும். இளமை அடுத்ததாக மனிதனுடைய வாழ்நாள் நூத்தி இருபது வருடங்கள் என்று கணித்திருக்கிறார்கள். எனவே வயது முதிர்ச்சி என்பது எண்பது வயதுக்கு மேலாக வர வேண்டும். முதல் நாற்பது வருடங்கள் வளர்ச்சி, அதற்கு அடுத்த நாற்பது வருடங்கள் அதை மெயின்டைன் பண்றது, கடைசி நாற்பது வருடங்கள் தேய்மானம் என்ற வகையில் மனதில் இளமையோடும் உடலில் எண்பது வயது வரையிலும் போதிய ஆரோக்கியத்தோடும் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறார்கள் நமது முன்னோர்கள். துணிவு வேண்டும். அடுத்ததாக வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகளை பல்வேறு காலகட்டங்களில் சிறிதாகவோ பெரிதாகவோ எதிர்கொள்கிறோம். அவைகளை துணிவுடன் எதிர்கொண்டு அதிலிருந்து மீண்டு வர வேண்டும். அதற்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் தைரியம், தன்னம்பிக்கை, துணிவு மிக மிக அவசியம். பதினைந்தாவதாக நோயின்மை என்று முன்னோர்கள் குறிப்பிடுகிறார்கள். பெரும்பாலான வாழ்வின் நாட்கள் நோயின்மையாக இருக்க வேண்டும். நமது எத்தனை காலம் வாழ்ந்தோம் என்பதில் எத்தனை நாட்கள், எத்தனை வருடங்கள் நோய்கள் குறைந்து சிறப்பாக வாழ்ந்தோம் என்பதை நினைந்து பார்க்க வேண்டும். எனவே நல்ல உடல் நலம், நோய்கள் குறைந்து வாழும் வாழ்க்கை வேண்டும் என்று முன்னோர்கள் ஆசீர்வதிக்கிறார்கள். அதே போல மிக மிக முக்கியமானது வாழ்நாள், ஆயுட்காலம் என்று சொல்கிறோம். பிறப்பது நம் கையில் இல்லை. எனவே எவ்வளவு நாட்கள் இந்த உலகில் நன்றாக வாழ முடியுமோ அந்த அளவுக்கு நன்றாக வாழ, நீண்ட ஆயுளுடன் வாழ, நம் உடல் நலத்தையும் மன வளத்தையும் போற்றக்கூடிய அளவுக்கு நமது வாழ்க்கை முறையை அமைத்து கொண்டு வாழ வேண்டும். இப்பொழுது இந்த பதினாறு வாழ்க்கை வளங்களையும் எந்தெந்த கோள் நமக்கு அளிக்கிறது என்பதை பார்ப்போம். முதலாவதான கல்வியை அளிப்பது சூரியனுடைய ஆற்றலும் புதனுடைய ஆற்றலும்.
அடுத்ததாக புகழ், புதன், சூரியன், சுக்கிரன் இவைகள் மூன்றுமே அந்த உயர் புகழுக்கு காரணமாக அமைகின்றன. அடுத்ததாக நட்பு நலம், சுக்கிரன், சந்திரன், புதன் இந்த கிரகங்களின் ஆற்றல் நல்ல நட்பை நமக்கு அளிக்கும். உடல் வலிவு சூரியன், சந்திரன், ராகு, கேது. வெற்றி வேண்டுமென்றால் குரு அருள் வேண்டும். அதே போல வெற்றிக்கு சனி, ராகு இரண்டும் பெரிதும் உதவும். நன்மக்கள் வேண்டுமென்றால் குரு, கேது, சுக்கிரன், சந்திரன் இவைகள் அனைத்தும் சேர்ந்து நன்மக்களை பெறுவதற்கு வழிகோலும். பொன் அல்லது வாழ்க்கைக்கு தேவையான பொருளை கொடுப்பது குரு, புதன், செவ்வாய். நெல், நல்ல உணவை கடைசி காலம் வரையிலும் உண்டு வாழ சுக்கிரனுடைய அருளும் புதனுடைய அருளும் வேண்டும். நுகர்ச்சி என்பது அனுபவித்து வாழ்தல். நல்ல விஷயங்களை அனுபவித்து ஒவ்வொரு நாளும் வாழ நமக்கு சுக்கிரனுடைய அருள் மிகவும் அவசியம். அறிவில் உயர்வு பெற கேதுவும் குருவும் உதவி செய்யும். குண அழகு, மனதில் நல்ல குணம் பெருக சனி கிரகம், குரு கிரகம், சந்திரனுடைய ஆற்றல் உதவியாக அமையும். அதே போல வாழ்வில் நமது மதிப்பு உயர சுபக்கோள்களான குருவும் புதனும் உதவும். இளமையோடு நோயுற்று நோய்கள் குறைந்து வாழ செவ்வாய், சூரியன், சனி மூன்றும் உதவும். அதே போல வாழ்க்கையில் தன்னம்பிக்கை, தைரியம், துணிவு இவைகள் அதிகரிக்க செவ்வாயும் சூரியனும் உதவும். நோய்கள் குறைந்து வாழ ராகு, கேது, சனி கோள்கள் உதவும். மிக முக்கியமான நீண்ட ஆயுளுடன் வாழ சனி கிரகத்தின் ஆற்றல் உதவும். இப்படி நவ கோள்களும் ஒவ்வொரு விதத்தில் நமக்கு நன்மையை அளிப்பதால் மேடு பள்ளமுள்ள நமது வாழ்க்கையை சீராக அமைத்து கொள்ள வாரம் மூன்று நாட்கள் நவக்கிரக வழிபாட்டை மேற்கொண்டு நாம் நம் தாயின் வயிற்றில் உருவாகும் பொழுது என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிறையோடு அல்லது குறையோடு இருக்கிறதோ அவைகளையெல்லாம் சமன்படுத்தி நமக்கு வாழ்க்கை வளங்களான இந்த பதினாறையும் கொஞ்சம் கொஞ்சமாக நமது வாழ்க்கையில் அளித்து குறைந்த நாட்களில், மாதங்களில், வருடங்களில் நமக்கு நன்மைகளை தரத் தொடங்கும் நவகிரக வழிபாடு என்று கூறிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.